அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். பாண்டியர்கள் வீழ்ச்சி அடைந்தார்களோ அன்று முதல் பாண்டியர்குல மக்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளார்கள். பாண்டியகுல மக்கள் தங்களுடைய நிலங்களை இழந்து, உரிமைகளை இழந்து நிராயுத பாணியாக மாற்றப்பட்டார்கள். மீண்டும் இந்த மண்ணில் பாண்டியர்கள் எழுச்சி என்பது நடக்கடாது என்பதற்காக பாண்டியகுல பள்ளர் மக்களை எழுச்சி பெற முடியாத அளவிற்கு அந்த மக்களை உளவியல் ரீதியாக பல தாக்குதல்களை நடத்தினார்கள். பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்றும் பாண்டியகுல மக்கள் உளவியல் ரீதியான பிரச்சனை பாண்டியகுல மக்களாகிய பல்லவர்களிடமிருந்து மீளவில்லை. 1957ஆம் ஆண்டு பாண்டியர்களை வீழ்த்திய வடுக மற்றும் பாளையப்பட்டு துரோகி குழுவிற்கும் பாண்டியர்களுக்கும் நடந்த போரை எளிதில் மறக்க முடியாத ஒன்று. ஏனென்றால் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக அந்த போர் நடந்தது. அந்த போரை தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த போரை துவக்கி வைத்தவர் தான் நல்லாதிக்க வேந்தன் போர் முரசு தலைவன் இமானுவேல் சேகரனார். அவருடைய மரணத்தில்தான் அந்த போரானது துவங்கியது. பாண்டியர் குல மக்கள் மீண்டும் தங்களுக்கான அரியணைக்காக போரிட்டார்கள். அந்த போரின் முடிவில் பாண்டியகுல பள்ளர்கள் தங்களுடைய எழுச்சியை மீண்டும் துவக்கினார்கள். ஆனால் திராவிட சித்தாந்தம் மீண்டும் இந்த மக்களை உளவியல் ரீதியாக தாக்கியது. அந்த தாக்குதல் இப்பொழுது வரையும் தொடர்ந்து கொண்டே உள்ளது. வெளிப்படையாக தெரியவில்லை என்றாலும் உளவியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் என்றும் பள்ளர் மக்களை முன்னேற விடாமல் பாளையப்பட்டு துரோகிகளும் வடுக வந்தேரிகளும் அதற்கான
வலைகளை பின்னிக் கொண்டுதான் உள்ளார்கள். இவ்வளவு எதிரிகள் மத்தியிலும் இந்த இனம் இன்றும் தன்னுடைய வரலாற்று எச்சங்களை சுமந்து கொண்டும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தினம் தினம் போராடிக் கொண்டுதான் இருக்கிறோம். வெளிப்படையாக நமக்கு தெரியாவிட்டாலும் நாம் தினம் தினம் ஒரு போர்க்களத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல போராளிகள் இந்த இனத்திற்காக தன் உயிரை கொடுத்து இந்த மக்களை பாதுகாப்பதற்காக களம் கண்டு உள்ளார்கள். அரசியல் ரீதியாகவும் வரலாறு ரீதியாகவும் இங்கு பல போராளிகளும் உள்ளார்கள். எப்பொழுது எல்லாம் இந்த மக்களை இந்த திராவிட கூட்டமும் ஆரிய கூட்டங்கள் இந்த மக்களை அடிப்படையா செய்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று ஒவ்வொரு முறையும் இந்த சமூகம் தங்களுக்கான தன் எழுச்சியாக போராடியுள்ளது. நம் மக்களை இந்த நிலைக்கு தள்ளியதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடியது பட்டியலில் இணைத்தது. இந்த திராவிட கட்சிகள் நமக்கு அரசியல் பலம் இல்லை என்று இங்கே போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கியுள்ளார்கள். அரசியலில் பலம் இல்லை என்று கூறுவார்கள். அரசியலில் நம்மிடத்தில் பலம் உள்ளது. அதனால்தான் நம் மக்களை வெறும் ஓட்டு வங்கிகளால் மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே யானைக்கு தன்னுடைய பலம் தெரிந்துவிட்டால் யானையை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடுமோ, அதே மாதிரிதான் நம்முடைய பலத்தை நாம் உணர்ந்து விட்டால் இந்த சமுதாயத்தின் அரசியல் எழுச்சியை யாராலும் தடுக்க முடியாது.
அதை உணர்ந்து இந்த திராவிட சூழ்ச்சியும் ஆரிய சூழ்ச்சியும் நம்முடைய பலத்தை நம் அறியாத வண்ணமே வைத்துள்ளார்கள். அதற்கு ஒரு உதாரணம், 1850 மற்றும் 1851 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மதுரையில் உள்ள
பெரும்பான்மை சாதிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில்
பள்ளர் சமூகம் சுமார்
1,54,022
மக்கள் தொகை கொண்ட சமூகமாக இருந்துள்ளது. மற்ற அனைத்து சமூகமும் பள்ளர் சமுதாயத்தை விட மக்கள் தொகையில் குறைவாகத்தான் இருந்துள்ளார்கள். மதுரைக்கு நாங்கள்தான் அடையாளம் என்று சினிமாவில் வசனம் பேசிக்கொண்டு சினிமா மூலம் தங்களை ஒரு உயர்ந்தவர்கள் என்று காட்டிக்கொள்ளும் சாதி எல்லாம் பள்ளர் சமுதாயத்தின் மக்கள் தொகைக்கு கீழேதான் உயர்ந்துள்ளார்கள். மதுரைக்கு அடையாளமாக எப்போதும் இருப்பது பள்ளர்கள்தான். பள்ளர்கள் வரலாறுதான் மதுரை வரலாறு. ஆனால் நம்மை விட எண்ணிக்கையில் குறைவாக உள்ள மறவர், கள்ளர் போன்ற சாதிகள் அரசியலிலும் தொழிலும் ஆதிக்கம் செலுத்த காரணம் என்ன? நம்மை விட குறைவாக உள்ள நாடார் இன்று வியாபாரத்தில் உச்ச நிலையில் இருப்பது எப்படி? என்ன காரணம்? இவ்வளவு மக்கள் தொகை இருந்தும் நம்மளால் அரசியலிலும் வியாபாரத்திலும் முன்னேற முடியாமல் இருப்பதுக்கு என்ன காரணம்? நமக்கான பிரதிநிதித்துவம் எங்கே போனது? இதற்கு யார் காரணம்? என்ன காரணம்? யோசித்து பாருங்கள் மக்களே. எனக்கு தெரிந்து பட்டியலில் இருப்பது ஒன்று மட்டும்தான் காரணம் என்று சொல்வேன். இன்னும் நாம் பட்டியல் இனத்தில் இருந்தால் இதைவிட இழிவு பேசப்பட்டு நாம் நம் அடையாளத்தை இழக்க நேரிடும். யானை தன் பலம் அறியாதபடி பழக்கி வைத்திருப்பார்கள். அதுபோல்தான் பள்ளர்கள் தன் பலம் அறியாது பழக்கி வைக்கப்பட்டுள்ளனர். நம் முன்னேற்றத்திற்கும் நம் அரசியல் எழுச்சிற்கும் நம் மக்கள் இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ்வதற்கும் ஒரே தீர்வாக இருப்பது பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே. அந்த பட்டியல் வெளியேற்றத்தை வைத்து இத்தனை ஆண்டுகளாக இங்கு நடைபெற்ற அரசியல் சூழ்ச்சிகளையும்
இந்த திராவிட கட்சிகளின் முகங்களும் விரைவில் கிழிக்கப்படும்.
அதேபோல நமக்கான தலைவர்கள் என்று இங்கே இருக்கக்கூடியவர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை இதற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இங்கே வெளிப்படையாக வருங்காலங்களில் நாம் பேசப்போகிறோம். பட்டியல் வெளியேற்றம் எங்களுக்கானது, என் மக்களுக்கானது, எங்களுக்கு உடைய விடுதலை. மீண்டும் 1957இல் இமானுவேல் சேகரனார் எப்படி ஒரு போரை துவக்கி வைத்து சென்றாரோ அந்த போர் மீண்டும் இந்த மண்ணில் நடைபெற வேண்டும். நம் உரிமைக்கான போராக இருக்கும், பட்டியல் வெளியேற்றத்திற்கான போராக அது இருக்க வேண்டும். என் மக்களை ஏமாற்றிக்கொண்டு இதுவரையும் பட்டியல் வெளியேற்றத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருந்த அனைவரின் முகத்திரையிலும் கிழிக்கப்படும். மீண்டும் இந்த மண்ணில் பாண்டியர்களின் எழுச்சி என்பது கட்டாயமாக உண்டாகும். இந்த மண்ணை மீண்டும் பாண்டியர்களின் ஆட்சி உருவாகும். அன்று இந்த பாண்டிய குல மக்களுக்கு இழைத்த அநீதிகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துரோகிகளும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். பட்டியல் வெளியேற்றும் நம் இனத்திற்கான விடுதலை.